ஐந்து முட்டையை வேக வச்சு ஓடு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக பேக்கிங் சோடா, இது கூட தேவையான அளவுக்கு சால்ட், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா பாருங்கள் கரைச்சிருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முட்டையில் வந்து இந்த மாவு பிடிக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதே பாருங்கள். முட்டையை நல்லா பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா முட்டை போண்டா நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் குடிக்காம நல்லா சூப்பராக முட்டை போண்டா வந்திருக்கு. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.